Vijay அவர்கள் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சியை வந்து ஆரம்பிச்சிட்டாரு. இந்த 2024 அவர் என்ன முடிவெடுப்பார் அப்படிங்கிற நீங்க நினைக்கிறீங்க? ஒரு சக அரசியல்வாதி
இந்த பார்வையில் நான் ரொம்ப முரண்படுறேன், ரொம்ப கோவப்படுறேன். ஊடகத்தை பார்த்து கூட எனக்கு பெரிய வருத்தம் இருக்குது, கோபம் கூட இருக்குது.
ஏன் அப்படி
தம்பி, இப்போ 2026 அவர் கட்சி ஆரம்பிக்க போறாரு. 2020 இப்போ ஆரம்பிச்சிருக்கிறாரு, ஆரம்பிச்சு தூங்கிட்டு இருக்கிறாரா?
ஆரம்பிச்சிட்டார்? ஓகே.
ஒரு ஆளை வச்சு அங்கே போய் கட்சி பதிவு பண்ணிட்டாரு, இப்படி இப்படி கையை ஆட்டிட்டாரு, முடிஞ்சு போச்சா?
இல்லை, எனக்கு இந்த சினிமா கமிட்மெண்ட்லாம் முடிச்சுட்டு நான் வரேன் அப்படிங்கிறார்.
26க்கு ஒரு என்ன கமிட்மெண்ட் இருக்கு? மக்கள் பிரச்சனை மக்கள் மன்றத்துக்கு வா, நீ பேசு. நீங்க இவங்க பேசுற அரசியல் என்னவா இருக்குன்னா, ஸ்ட்ரெயிட்டா அங்க ஏதோ சேர் காலில் இருக்கிற மாதிரியும், அந்த சேர்ல போறதுக்கு நாள் குறிச்சிட்டு இருக்க மாதிரியும் பைத்தியக்காரத்தனமா பேச்சு. ஹேர் ஸ்டைலை மாத்தலாம், டான்ஸ் நல்லா ஆடிடலாம், முகத்தை மாத்திடலாம், விக்கு வச்சுக்கலாம், அது மக்கள் நம்ம பிடிக்கும், எனக்கு கூட பிடிக்கும். விஜய் நல்லா டான்ஸ் ஆடுவார் நான் சொல்லுவேன் நான். அதுக்கும் அரசியலுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அரசியல் வந்து ஆடுறதா பாடுறதா நாள் குறிக்கிறதா? இப்ப நீ என்னவா இருக்கிற? இப்ப நடந்துட்டு இருக்கிற பிரச்சனைக்கு உன் கருத்து என்ன? கொள்கை என்னன்னு சொல்லு, சமூக நீதியில உன்னோட பார்வை என்னன்னு சொல்லு, இடஒதுக்கீடுல உன் பார்வை என்னன்னு சொல்லு, பொருளாதாரத்தை பத்தி உன்னோட பார்வை என்னன்னு சொல்லு. அதுக்கப்புறம் நீ மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேளு. ஒன்று இருக்கிறவங்க எல்லாம் தொண்டர்கள் இல்லை, அவங்க எல்லாம் வந்து ரசிகர்கள். அவங்க எல்லா கட்சியிலும் இருப்பான், அதிமுக இருப்பான், திமுக இருப்பான், விடுதலை சிறுத்தை கட்சியில விஜய் பிடிச்ச தொண்டர் இருப்பாங்க, ஓட்டு போடுறாங்க அவனுக்கு.
இல்லை, மாநாட்டில் பாருங்க எங்கள் தலைவருடைய பேச்சை வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பாருங்க.
சார், மாநாடு நடத்துறதெல்லாம் வந்து கட்சியோட ஒரு அங்கம், பேரணி நடத்துறது கட்சியினோட ஒரு அங்கம், ஆர்ப்பாட்டம் நடத்துறது ஒரு கட்சியினோட அங்கம், தெருவில் இறங்கி போராடுறது ஒரு கட்சியினுடைய அங்கம், கட்சி செயல்பாடுகள் ஒரு அங்கம். ஸ்ட்ரைட்டா மாநாடு முடிஞ்சோன்னு சிஎம் நீங்க
அதான் பெரியாரை படிங்க, அம்பேத்கரை படிங்க, அப்புறம் காமராஜரை படிங்க அப்படின்னு சொல்லிடுறாரு.
படிச்சுட்டு பெரியாரை படிச்சுட்டு அம்பேத்கரை படிச்சு காமராஜரை படிச்சுட்டு என்ன செய்யணும்? நான் நீங்க என்ன செய்வீங்க? நாங்க படிச்சுட்டோம், நீங்க யாரை படிச்சிருக்கீங்க? பேசுங்க வந்து, நீங்க பேசுனா தானே தெரியும். இப்போ ஒரே கேள்வி, 2024 நாடாளுமன்ற தேர்தல் நடக்குது, மூன்றாவது முறையா வந்து பிஜேபி கண்டஸ்ட் பண்ணுது, அவர் தான் பிரதமர் ஆக போறான்னு சொல்றாரு. சரியா தப்பா? விஜயோட ஸ்டாண்ட் என்ன? பிரதமர் மோடி ஆட்சிக்கு மீண்டும் வரணுமா வர வேண்டாமா? அவர் நம்பி இருக்கிறவங்க 2024 ஓட்டு போடணுமா போட வேண்டாமா?
Cube Tamil வணக்கம். நான் உங்கள் சங்கீத்மோகன். இது நையப்படை நிகழ்ச்சி. நமது சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மத்திய சென்னை மேலிட தேர்தல் பொறுப்பாளர் மதிப்பிற்குரிய திரு Chelladurai அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க? Vijay அவர்கள் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சியை வந்து ஆரம்பிச்சிட்டாரு. ஆரம்பித்து அவருக்கான பயணங்கள் எல்லாமே போயிட்டுருக்கு. ஆனால் அவர் தேர்தலை சந்திக்கிறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 2026 தான். இந்த 2024 அவர் என்ன முடிவெடுப்பார் அப்படிங்கிற நீங்கள் நினைக்கிறீங்க? ஒரு சக அரசியல்வாதி
இல்லை, நீங்க எனக்கு இந்த பார்வையில் நான் ரொம்ப முரண்படுறேன், ரொம்ப ஒரு வேகப்படுறேன், ரொம்ப கோவப்படுறேன். ஊடகத்தை பார்த்து கூட எனக்கு பெரிய வருத்தம் இருக்குது, கோபம் கூட இருக்குது.
ஏன் அப்படி அப்படி என்னாச்சு?
இல்லை, இப்போ கமலஹாசன் கட்சி ஆரம்பித்தார். அப்போ வந்து நீங்கள் ஆரம்பிக்க போகிறாருன்னு சொன்ன உடனே அதனால் யாருக்கு பாதிப்பு வந்துடும், இவர் வந்து இப்போ சிஎம் ஆகிடுவாரா, யாரோட கூட்டணி வைப்பார், இதனால் உங்களுக்கு எதுவும் பாதிப்பு வருமா திருமா, இது உங்களுக்கு எதுவும் பாதிப்பு வருமா அப்படின்னு முதலமைச்சர் பார்த்து கேட்கறது, எதிர்கட்சியை பார்த்து கேட்கறது. ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பிச்சோன்னே வாசலில் போய் கூட்டம் போடுறது, எங்கே இறங்க போகிறாரு, எங்கே குதிக்க போகிறாரு. தம்பி, இப்போ 2026 அவர் கட்சி ஆரம்பிக்க போகிறாரு. 2020 இப்போ ஆரம்பிச்சிருக்கிறாரு, ஆரம்பிச்சு தூங்கிட்டு இருக்கிறாரா?
ஆரம்பிச்சிட்டார். ஓகே.
கட்சியை பதிவு பண்ணிட்டாரு. ஒரு ஆளை வச்சு அங்கே போய் கட்சி பதிவு பண்ணிட்டாரு. இப்படி இப்படி கையை ஆட்டிட்டாரு, முடிஞ்சு போச்சா?
இல்லை, எனக்கு இந்த சினிமா கமிட்மெண்ட்லாம் முடிச்சுட்டு நான் வரேன் அப்படிங்கிறார்.
26க்கு ஒரு என்ன கமிட்மெண்ட் இருக்கு? என்ன கமிட்மெண்ட் இருக்கு? பிரகாஷ்ராஜ் நடிகர் தான், அரசியலுக்கு வந்துட்டாரு. நடிகர் மன்சூர் அலிகான் வந்து அரசியலுக்கு வந்துட்டாரு. நடிகர் அமீர் வந்து அரசியலுக்கு வந்துட்டாரு. விஷால் கூட கருத்து சொல்றாரு. இப்படி அரசியல் அங்கே நடிகர்களாக இருக்கிறவங்க, டைரக்டராக இருக்கிறவங்க, அவங்கெல்லாம் வந்து கருத்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, களத்தில் நிற்கிறாங்க. சத்யராஜ் அரசியல் இருக்காரு. ஆனால் அவர் வந்து எம்எல்ஏ ஆகணுன்ட்டோ, எம்பி ஆகணுன்ட்டோ, தலைவர் ஆகணும்னு இல்லை. ஆனால் அரசியல் இருக்காரு. அரசியலுங்கிறது என்ன? அன்றாட தேவைகள் இருக்குல்ல, இப்போ தேவைகள் இருக்குல்ல, இப்போ பிரச்சனைகள் இருக்குல்ல. இப்போ இவிஎம் மிஷின் வந்து பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. அதில் ஃபோர்ஜரி நடந்துகிட்டு இருக்கு. கடந்த தேர்தலில் இதை வந்து ஏமாற்றி தான் மோடி வந்து இவிஎம் மிஷின் வச்சு தான் மோடி பிரதமர் ஆகிட்டாரு, சீட்டிங் பண்ணிருக்காங்கன்னு பெரிய விவாதம் ஓடிட்டு இருக்குது. விவசாயிகள் பெரிய போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. டெல்லியை முற்றுகையிட்டு இருக்கிறாங்க. சாப்பிடாம கொள்ளாமல் கடந்துட்டு இருக்கிறாங்க. எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அன்றாடம் ஒரு சாதி ஆணவ படுகொலை நடக்குது. அங்கே சாகுறாங்க, இங்கே சாகுறாங்க. தேவைகள் இருக்குது. இப்போ இந்த பிரச்சனையெல்லாம் இப்போ வந்து vijay பார்க்க மாட்டாரா? அதை ஒரு ஸ்க்ரீன் போட்டு மூடிக்குவாரா? அது கருத்து சொல்ல மாட்டாரா?
இல்லை, அவங்களுடைய கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர்கள் வந்து கருத்து சொல்கிறாங்க.
என்ன
அதாவது விஜயோடைய கருத்து தான் எங்களுடைய கருத்து, நாங்கள் சொல்கிற கருத்து தான் அவர் சொல்லுவார் அப்படின்னு சொல்கிறாங்க.
யார் அவங்க செய்தி தொடர்பாளர்?
ஜெகதீஸ்வரன், லயோலா மணி.
இவங்க இந்த லயோலாமணி சின்ன பையன் தம்பி, எனக்கு நெருக்கமான தம்பி, எங்கள் அண்ணன் எழுச்சி தமிழ் நின்று தம்பி. இன்னைக்கு ஒரு அவர் அங்கே vijay அறிவிச்சோன்னு அந்த பக்கம் போய் நின்று பேசிட்டு இருக்கிறார். அவெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். இதெல்லாம் இந்த பையங்க, சின்ன சின்ன பையங்க வந்து உங்கள்கிட்ட பேட்டி கொடுக்குறது வந்து தீர்வாயிடுமா? கட்சி தலைவர் வீட்டில் போய் தூங்கிட்டு இருப்பார், அவர் அறிவிச்சிருவார். இது என்ன நிச்சயார்த்தமா? இன்னும் 3 மாசத்துல காலைல 6 மணி டு 6:30 மணிக்கு வந்து நடத்த போகிற கிரக பிரவேசமா? அது வரைக்கும் அவர் தூங்கிட்டு இருப்பாரா? இப்போ நிலவரம் என்ன? அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு? ரஜினிகாந்த் அப்படி என்ன பண்ணாரு? கமலஹாசன் என்ன பண்ணாரு? இப்போ நிலைமை என்ன? கமலஹாசன் கட்சி ஆரம்பிச்சாரு, இப்போ அவர் நிலைமை என்ன? எங்க போய் பேசிட்டு உட்காந்துருக்கிறாரு? இப்படிதான் ஆகி போயிடும். vijay வந்தாலும் இப்படிதான் ஆகி போயிடும். மக்கள் பிரச்சனை மக்கள் மன்றத்துக்கு வா, நீ பேசு. நீங்க இவங்க பேசுற அரசியல் என்னவா இருக்குன்னா, ஸ்ட்ரெயிட்டா அங்க ஏதோ சேர் காலில் இருக்கிற மாதிரியும், அந்த சேர்ல போறதுக்கு நாள் குறிச்சிட்டு இருக்க மாதிரியும், மக்கள்லாம் தயாரா இருக்கிற மாதிரியும் பைத்தியக்காரத்தனமா ஒரு பேச்சு. 32 வருஷமா அரசியல் இருக்கிறாரு, எழுதுறாரு, பேசுறாரு, தொடர்ந்து பேசுறாரு, மக்கள்கிட்டே போய் நிற்கிறாரு. காலையிலேருந்து நைட்டில் மிட் நைட்ல வரைக்கும் மக்கள்கிட்டே போய் நிற்கிறாரு. எந்த மாநிலத்தில் பிரச்சனை வந்தாலும் மக்கள்கிட்ட வந்து பேசிட்டு இருக்கிறாரு. அப்படிப்பட்ட அரசியல்வாதியால இன்னைக்கு வந்து நான் சிஎம் ஆயிட்டேன்னு சொல்ல முடியல. சமூக கட்டமைப்பு அப்படி இருக்கு, எங்கள் மீதான பார்வை எப்படி இருக்கு. நாங்கள் அதை உடச்சி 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 ஒவ்வொரு படியும் ஏறி மேலே வந்துட்டு இருக்கிறோம். ஹேர் ஸ்டைலை மாற்றலாம், டான்ஸ் நல்லா ஆடிடலாம், முகத்தை மாற்றிடலாம், விக்கு வச்சுக்கலாம். அது மக்கள் நம்ம பிடிக்கும், எனக்கு கூட பிடிக்கும். vijay நல்லா டான்ஸ் ஆடுவார் நான் சொல்லுவேன் நான். அதுக்கும் அரசியலுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? அரசியல் வந்து ஆடுறதா, பாடுறதா, நாள் குறிக்கிறதா? இப்போ நீ என்னவா இருக்கிற? இந்த மக்களுக்கு நீ என்ன செஞ்சுட்டு இருக்கிற? என்ன செய்ய போற? இப்போ நடந்துட்டு இருக்கிற பிரச்சனைக்கு உன் கருத்து என்ன?
இல்லை, பாட்டிலே நிறைய கருத்துலாம் சொல்லிட்டாரு. தீப்பந்தம் எடுத்து தீண்டாமை கொளுத்து, இதுதான் என் கருத்து அப்படின்லாம் சொல்லிட்டாருன்னா பூரிப்படைகிறாங்க.
இதெல்லாம் ஒரு பேச்சா?
வடிவேல்கிட்ட அந்த மாதிரி பாட்டு இல்லையா? விஷால்கிட்ட அது மாதிரி பாட்டு இல்லையா? சூர்யா கிட்ட அது மாதிரி பாட்டு இல்லையா? அஜித்திட்ட அது மாதிரி பாட்டு இல்லையா? நடிகர்களுக்கான பாட்டு இல்லை அது. ஒரு திரைப்படத்தில் அந்த நாயகனுக்கான பாட்டு. அந்த நாயகன் ஒரு புரட்சியாளர் இருந்திருப்பான், ஒரு மாணவனாக இருந்திருப்பான், அவன் ஊருக்கு நல்லது செய்யணும் வந்திருப்பான். அது கேரக்டரு. அந்த கேரக்டர் தான் விஜயா. இது வரைக்கும் 100 படத்துக்கு மேலே நடிச்சிருக்காரா? 100க்கு 100 vijay இருக்காரா?
இல்லை, 67 படம் நடிச்சிருக்காரு.
கல்லூரி 67 படத்தில் 67 vijay இருக்காரா? திரையில தோன்றதுக்கும் தரையில் நடக்கிற வித்தியாசம் இல்லையா? நாட்டில் நடக்கிற பிரச்சனைக்கும் அதுவும் ஒன்றாயிடுமா? அது கற்பனை, அது ஆசையாக கூட இருக்கலாம். எழுதுறது எல்லாமே அவங்களுக்கான கருத்து, அதுக்கான கொள்கையாக அறிவிச்சாரா? என்னோட திரைப்பட பாடல் தான் என்னோட கொள்கை பாடல் அறிவிச்சாரா? அதை வந்து தான் பாட போறாரா வந்து? இது வந்து மேம்போக்கான அரசியல், இது நுனிப்புல் மேயிற அரசியல்.
இல்லை, பாரதியை நினச்சி புட்டா பெண்களுக்கு வீரபாரதி.
இது இவங்க நினைக்கிற இந்த கனவு எல்லாம் பலிக்காது. இவங்க மைண்டில் தோன்றது ஃபுல்லாக MGR, NTR, அதெல்லாம் வந்து அந்த காலகட்டங்கள் மாறி போச்சு. மக்கள் வேற மாதிரி ஆயிட்டாங்க. ஜெயலலிதா அம்மாவே நடிகை நீங்கள் பார்க்க முடியாது. ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு கட்சி, ஒரு வாக்கு வங்கி உள்ள கட்சி, ஆளுங்கட்சியாக இருந்த ஒரு கட்சி, அதில் அவங்க கொள்கை பரப்பு செயலாளராக இருந்து பிரச்சாரம் பண்ணி மக்கள் மத்தியில் போய் நடிகைங்கிறத தாண்டி கட்சி அங்கீகரித்து கட்சியோட தோழர்கள் தொண்டர்கள் அவங்களை ஏற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த போய் உட்கார்ந்தாங்க. அதே மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமி இருக்கட்டும், ஐயா அவர் ஓபிஎஸ் இருக்கட்டும், மிகப்பெரிய அரசியல் தலைவர்கள் இல்லை, மிகப்பெரிய ஆளுமைகள் இல்லை. அந்த ஆட்சியை கொடுத்துட்டு போனாங்க. அந்த 4.5 வருஷம் அந்த ஆட்சியை காப்பாற்றுறதுக்காக இந்த மோடி கையில் விழுந்து கிடந்ததை, அவர் காலில் விழுந்து கிடந்ததை, நிறைய எதிர்க்க வேண்டிய விஷயங்களை எதிர்க்காம போனதை, கொள்கையில் சமரசமானதெல்லாம் பார்த்துருக்கோம் நம்ம. ஆக நீங்கள் நாற்காலியை மட்டுமே கனவுல வச்சுட்டு வர்றவங்களால மக்கள் பிரச்சனையை எடுத்து பேச முடியாது. இந்த நடிகர்கள் கட்சி ஆரம்பிக்கிறத பற்றி நீங்கள் விமர்சனமே பண்ண வேண்டாம். வரட்டும், கட்சி ஆரம்பிக்கட்டும். நேரடியாக வந்து சென்சார் கோட்டையில் போய் உட்காந்து சிஎம் நாற்காலிங்கிற கனவுல யாரும் வரக்கூடாது. அது vijay மட்டும் சொல்லலை, கமல் மட்டும் சொல்லலை, ரஜினி மட்டும் சொல்லலை, யாராக இருந்தாலும் வீதிக்கு வா, மக்களுக்காக பேசு, மக்கள் மன்றத்துக்கு வா, உன் கருத்தை பதிவு பண்ணு, ரோட்டில் இறங்கி போ, என்னன்னு சொல்லு, கொள்கை என்னன்னு சொல்லு, சமூக நீதியில் உன்னோட பார்வை என்னன்னு சொல்லு, இடஒதுக்கீட்டில் உன் பார்வை என்னன்னு சொல்லு, சாதி பிரச்சனையில் உன் பார்வை என்னன்னு சொல்லு, ஏற்றத்தாழ்வு பிரச்சனை என்னன்னு சொல்லு, கல்வியில் உன்னோட பார்வை என்னன்னு சொல்லு, சுகாதாரத்தை பற்றி உன் பார்வை என்னன்னு சொல்லு, பொருளாதாரத்தை பற்றி உன்னோட பார்வை என்னன்னு சொல்லு, அதை பற்றி என்ன திட்டம் இருக்குன்னு சொல்லு, நீ என்ன செய்ய போறேன்னு சொல்லு, அதை மக்களுக்கு புரிய வை முதல்ல. அதுக்கப்புறம் நீ மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேளு. ஒன்று இருக்கிறவங்களாம் தொண்டர்கள் இல்லை, அவங்கெல்லாம் வந்து ரசிகர்கள். அவங்க ஒன்று ரசிக்க வந்தவன் எல்லா கட்சியிலும் இருப்பான். அதிமுக இருப்பான், திமுக இருப்பான், விடுதலை சிறுத்தை கட்சியில் vijay பிடிச்ச தொண்டர் இருப்பாங்க. ஓட்டு போடுறாங்க உனக்கு? விடுதலை சிறுத்தை கட்சியில் vijay ரசிச்சவங்களாம் வந்து கட்சி ஆரம்பிச்சு உனக்கு ஓட்டு போடுவாங்களா? உனக்கு வந்து கொடி பிடிச்சிருவாங்களா? எங்கள் அண்ணன் திருமாங்கிறத மாற்றிடுவாங்களா? அது உணர்வு, அது உயிர், அது கொள்கை, அது ரத்தம். அது ஒரு நாளில் வரல, 30 வருஷமா வந்தது. உனக்காக மாறிடுவாங்களா? ஒரு அதிமுக காரன் அப்படி மாறுவாங்களா? எவ்வளோ நாளாச்சு அந்த அம்மா ஜெயலலிதா மறைஞ்சி, திமுக அப்படியே மாறிட்டாங்களா? ஏன் மாறல? அது ஒரு உணர்வு.
அவன் முடிவு பண்ணுறான், நான் இந்த பக்கம் அது அந்த பக்கம் முடிவு பண்ணிக்கிறான். இது வேற அரசியலே தெரியல அவங்களுக்கு. இவ்வளவு பேசுகிற அரசியல் கமலஹாசன் இவ்வளவு பேசுகிறவர், எவ்வளோ வசனங்கள் பேசுனவர், அந்த கேரக்டராகவே மாறிடுவார். உலகமாக நடிகன் ஒத்துக்கிறோம். ப்ரெஸ் பீப்புள் கேட்குற கேள்விக்கு டக்கு டக்குன்னு பதில் சொல்ல முடியுதா? ஏன் முடியல? இப்போ நாங்கள்லாம் படிச்சுட்டு வந்து அப்படியே வந்து புக்கை பார்த்து ரெஃபர் பண்ணி உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிறோமா? ஏன் எங்கள் வார்த்தை சாதாரணமாக வருது? பெருமலை, கொள்கையினுடைய பெருமலை, கோட்பாட்டினுடைய பெருமலை, அது பேசுகிறத கேட்குறோம், அவரை பார்க்குறோம், அதில் உள்ள சிறு தூறல் நாங்கள். ஏன் உங்களால் தலைவராக வர உங்களாலே பேச முடியல? ஏன் கையை காட்டிட்டு இப்படி ஓடி போயிடுறீங்க? நீங்கள் வந்து பேசு. 2026 எலெக்ஷனில் கண்டெஸ்ட் பண்ணு.
இல்லை, மாநாட்டில் பாருங்க எங்கள் தலைவருடைய பேச்சை வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பாருங்க.
சார், மாநாடு நடத்துறதெல்லாம் வந்து கட்சியோட ஒரு அங்கம், பேரணி நடத்துறது கட்சியினோட ஒரு அங்கம், ஆர்ப்பாட்டம் நடத்துறது ஒரு கட்சியினுடைய அங்கம், தெருவில் இறங்கி போராடுறது ஒரு கட்சியினுடைய அங்கம், கட்சி செயல்பாடுகள் ஒரு அங்கம். ஸ்ட்ரெயிட்டாக மாநாடு முடிஞ்சோன்னு சிஎம்மா நீங்கள் இப்போ என்ன செய்றீங்க? என்ன மாநாடுக்கு தான் வந்து வருவீங்களா? அங்கே மாநாடு நேராக வருவீங்க, எங்கே ஒரு சென்ட்ரல் பிளேஸில் வருவீங்க, அங்கேருந்து கேரவன் பிடிச்சி ஸ்ட்ரெயிட்டாக அங்கே மேக்கப் கல்யாணம் போய் அங்கே உட்கார போறீங்களா? எலெக்ஷன் உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? உங்களுக்கு கீழே போக வேண்டாமா? இவ்வளோ காலம் நாங்கள் இருக்கிறோம், நாங்களும் இந்த கட்டமைப்பு வலுப்படுத்துறதுக்கு 1000 பிரச்சனை இருக்குது.
லோக்கல் பாடி எலெக்ஷன்லாம் சந்திச்சிருக்காங்களே vijay ரசிகர்கள்.
யாரு லோக்கல் பார்ட்டியில் Chelladurai சந்திச்சிருப்பான், அங்கே அவன் Chelladurai அடையாளப்படுத்தியிருப்பான், அந்த ஊரில் Chelladurai ஒரு ஆளாக இருந்திருப்பான், அந்த மக்களுக்கு அவன் வந்து சமுதாய ரீதியாக தொடர்பு இருந்திருப்பான், இல்லை அவன் செயல்பாடு ரீதியாக தொடர்பு இருந்திருப்பான், அவனுக்கு ஓட்டு போட்டிருப்பாங்க. அவன் vijay போய் நான் விஜயோட தலைவராக இருந்திருக்கிற vijay கட்சின்னு சொன்னால் அன்னைக்கு ஒதுக்கி விட்டுருவாங்க. கட்சின்னு சொல்லும்போது அந்த தலைமை என்ன சொல்லுது, தலைவர் என்ன சொல்றாரு, கொள்கை என்ன சொல்லுது, கோட்பாடு என்ன சொல்லுது, அந்த கட்டமைப்பு என்ன சொல்லுது, இவர் நல்லவரா கெட்டவரா, நாளைக்கு வந்தால் யாருக்கு பயன்படுவார், இவர் யாரை எதிர்க்கிறாரு, இவர் யாரை ஆதரிக்கிறாரு, அதை தெரியப்படுத்தணும்ல.
அதான் பெரியாரை படிங்க, அம்பேத்கரை படிங்க, அப்புறம் காமராஜரை படிங்க அப்படின்னு சொல்லிடுறாரு.
படிச்சுட்டு பெரியாரை படிச்சுட்டு அம்பேத்கரை படிச்சு காமராஜரை படிச்சுட்டு என்ன செய்யணும் நான்? நீங்கள் என்ன செய்வீங்க? நாங்கள் படிச்சுட்டோம், நீங்கள் யாரை படிச்சிருக்கீங்க? பேசுங்க வந்து. நீங்கள் பேசுனா தானே தெரியும். நீங்கள் பெரியாரை படிச்சிருக்கீங்களா, காமராஜர் படிச்சிருக்கீங்களா, நீங்கள் அம்பேத்கரை படிச்சிருக்கீங்களா அப்படின்னு நீங்கள் வந்து வெளியில் பேசுனா தானே தெரியும். இது எழுதி கொடுத்த வசனமா நீங்கள் பேசுறதுக்கு? படிச்சுவிட்டு காமராஜரா செயல்படுங்க, பெரியாரா செயல்படுங்க, அம்பேத்கரா செயல்படுங்க. இந்த மூணு பேர் இல்லை. பெரியார், அம்பேத்கர், காமராஜர்லாம் பேரா? வெறும் எழுத்தா? அது படிச்சுட்டா சரியா போச்சா? செயல்படுத்தணும், நீ வாழ்ந்து காட்டணும். நீ இன்னும் மேக்கப் கல்யாணம் உட்காந்துருக்கிறீங்க, அங்கே உட்காந்துருக்கிறீங்க, வீதிக்கு வாங்க, மாநாடு நடத்துங்க, கட்சி ஆரம்பிங்க. நான் vijay மட்டும் சொல்லலை, யாராக இருந்தாலும் சொல்கிறேன் நான். அவர் நடிகராக இருந்தாலும் பரவாயில்ல, டைரக்டராக இருந்தாலும் பரவாயில்ல, வீதிக்கு வாங்க, மக்களோட மக்கள் வாங்க, மக்கள் பிரச்சனை உங்க கருத்து சொல்லுங்க. இப்போ ஒரே கேள்வி, 2024 நாடாளுமன்ற தேர்தல் நடக்குது, மூன்றாவது முறையாக வந்து பிஜேபி கண்டெஸ்ட் பண்ணுது, அவர் தான் பிரதமர் ஆக போறான்னு சொல்றாரு. சரியா தப்பா? விஜயோட ஸ்டாண்ட் என்ன? பிரதமர் மோடி ஆட்சிக்கு மீண்டும் வரணுமா வர வேண்டாமா? அவருக்காக அவர் நம்பி இருக்கிறவங்க 2024 ஓட்டு போடணுமா போட வேண்டாமா? இந்த எலெக்ஷன்ல அவங்கெல்லாம் தூங்கிடணுமா, கண்ணு மூடி தூங்கிடணுமா? அவர் நிலைமை என்ன? அவர் கருத்து என்ன? 26ல தான் வந்து பாருன்னா 26 வரைக்கும் உள்ள தமிழ்நாடு, 26 வரைக்கும் உள்ள இந்தியா அவருக்கு தெரியாதா?
அந்த மக்கள், அந்த தொண்டர்கள், அவங்க ரசிகர்கள் நாளைக்கு ஒரு ஆட்சி கொண்டு வர போகிறாங்க இல்லையா, அவங்க என்ன செய்ய போகிறாங்க, என்ன செய்யணும், உன் வழிகாட்டுதல் என்ன, உன் திட்டம் என்ன, நீ என்ன நினைச்சிருக்கிற? எனக்கு என்னோட பேச்சு என் தலைவனோட பேச்சு, என்னோட பேச்சு என் கட்சியோட பேச்சு. என் கட்சிக்கு ஒரு கொள்கை இருக்குது, என் தலைவருக்கு ஒரு வழிகாட்டுதல் இருக்குது, நான் பேசுகிறேன், நீ என்னவா இருக்கிற? இதையெல்லாம் நீங்கள் கேட்காம vijay அரசியலுக்கு வந்தால் என்ன நடந்துரும், அது யாருக்கு பாதிப்பாயிரும், உங்களுக்கு பாதிப்பாகுமா, இப்படி கேட்கறது வந்து அபத்தம், அறியாமை, விரும்பத்தகாத விஷயம்.
Vijay அவர்கள் 2026 தானே வரேன்னு சொல்லிட்டாரு எங்கள் தலைவர். அதை விட்டுட்டு ஏன் வந்து இப்போவே எங்களை பற்றி இவ்வளோ கான்ட்ரவர்சியெலாம் நீங்கள் பேசுகிறீங்க, அதெல்லாம் ஒன்றும் அவசியமே இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க.
நீங்கள்
நாங்கள் சமூகத்துக்காக குரல் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். கிரவுண்ட் லெவலில் இப்போ உங்களுக்கு ஒரு ஒரு உதவி அப்படின்னா உடனே நாங்கள் ஃபோன் பண்ணால் அடுத்த 5 நிமிஷம் 10 நிமிஷம் உடனே ஹெல்ப் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இதெல்லாம் வந்து இது சொல்லலாம், இது நடக்குதா, நடைமுறைக்கு வருதா?
நிஜமாலுமே சொன்னாங்க.
சென்னையில் ஆர்ப்பாட்டம் பண்ணுற இடங்கள்லாம் இருக்குது. நம்ம வள்ளுவர் கோட்டை இருக்குது, சேப்பாக்கம் இருக்குது, கலெக்டர் ஆஃபீஸ் இருக்குது.
வள்ளுவர் கோட்டம்
அதை தாண்டி நீங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணணும், ரோட்டில் மறிக்கணும் கூட மறிக்கலாம், மறியல் பண்ணால் மறிக்கலாம், அவங்க அரெஸ்ட் பண்ணுவாங்க. அது அங்கே அங்கீகாரம் வாங்கிட்டும், நீங்கள் அனுமதி வாங்கிட்டும் நீங்கள் பண்ணலாம், அனுமதி இல்லாமலும் பண்ணலாம். நீங்கள் யாரை போய் சந்திச்சீங்க, யார்கிட்ட கோரிக்கை வச்சீங்க, எங்கே போராட்டம் நடத்துறீங்க, எங்கே ஆர்ப்பாட்டம் பண்ணீங்க, இல்லை யார்கிட்ட பேசுனீங்க, எந்த மேடையில் நீங்கள் பேசுனீங்க, உங்கள் தலைவர் என்ன பேசினார், எப்போ மக்கள் இல்லை உங்களை மாதிரி செய்தி ஊடகங்களை சந்திச்சு ஏதாவது சொன்னாரா? நான் பார்க்கல, நான் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறேன். தலைவர் பேசாத பேச்சை, தலைவர் சொல்லாத கருத்தை, தலைவரோட வழிகாட்டுதல் இல்லாத நீங்கள் வந்து அவங்க செய்கிறாங்க இவங்க செய்கிறாங்க, அது கட்சின்னு சொல்கிறீங்க. ஒரு கட்சின்னா ஒரு பேரை அறிவிக்கிறதும் அதை போய் பதிவு பண்ணுறதும் கட்சியா? ஏகப்பட்ட கட்சி இருக்குது, அது மாதிரி ஏகப்பட்ட கட்சி இருக்குது. நீங்கள் எலெக்ஷன் வரும்போது பாருங்கள், நான் ஆதரவு தரேன்னு சொல்லிட்டு அறிவாலயத்தை போய் பார்த்துட்டு அப்படியே வந்துட்டு இருப்பாங்க. நாங்கள் இந்த இயக்கம் அந்த இயக்கம் அந்த சமுதாய இயக்கம் அந்த இயக்கம்ன்ட்டு வருவாங்க. நான் அது அந்த மாநாடு நடத்துகிறேன் இந்த மாநாடு நடத்துறேன்னு வருவாங்க, தன்னை தலைவராக சொல்லிட்டு இருப்பாங்க. அது மாதிரி அவர் பண்ண போகிறாரா? லெட்டர் பேட் கட்சி நடத்த போகிறாரா? ஆட்சி பிடிக்குங்கிற அளவில் வந்து எதிர்பார்ப்பு உண்டாக்குறாரு. நான் வந்து அப்படி பண்ணிடுவேன், 2026 எங்கள்கிட்ட நாங்கள் வந்து நேரடியாக அங்கே ஸ்ட்ரைட்டாக அங்கே வருவோங்கிற மாதிரி பேசுகிறாங்க இல்லையா? அப்போ நான் கேட்குறது அது இல்லை, 2026 நீங்கள் வாங்க, இல்லை வராமல் போங்க, 31ல் வாங்க, இல்லை 36ல் வாங்க, அது இருக்கட்டும். இப்போ என்ன நடக்குது? இப்போ நீங்கள் யாரு? எல்லாரும் இருக்காங்கல்ல, இந்த பையங்க இருக்காங்க இல்லையா, அவங்க தொண்டர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு என்ன, அவங்க இப்போ என்ன செய்கிறாங்க, நீங்கள் என்ன செய்றீங்க? என்னோட கேள்வி, இப்போ 24 தேர்தல் நடக்க போகுதுங்க.
இப்போ 2 கோடி உறுப்பினர் சேர்க்கையில் ஈடுபட்டிருக்காங்க.
அப்போ நேரடியாக உறுப்பினர் சேர்த்துட்டு என்ன செய்ய போறீங்க? நீங்கள் பேசுகிறத பாருங்க, உறுப்பினர் சேர்க்க போகிறாங்கன்றீங்க, மாநாடு நடத்த போகிறாங்கன்றீங்க, 26 எலெக்ஷன், இது என்ன அரசியல்னு எனக்கு தெரியலையே.
இல்லை, அவங்க சொன்னதான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். 2 கோடி பேர் உறுப்பினரை சேர்த்துருவோம் அப்படின்னாங்க.
இது அரசியலே இல்லைன்றேன். நீங்கள் எனக்கு புரியவே இல்லை, இந்த அரசியல் எனக்கு புரியலை. உறுப்பினர் சேர்த்துட்டு மாநாடு நடத்திட்டு மக்களை சந்திக்காம மக்கள்கிட்ட ஓட்டு வாங்காம நீங்கள் வரப்போகிறது இல்லை. எலெக்ஷன் கண்டெஸ்ட் பண்ண போறீங்க அடுத்து. இப்போ உறுப்பினர் சேர்க்க போறீங்க, மாநாடு நடத்த போறீங்க, 26 ஸ்ட்ரைட்டாக வந்து கண்டெஸ்ட் பண்ண போறீங்க. ஆனால் அது வரைக்கும் மக்கள் பிரச்சனைகளை வந்து நீங்கள் பேச மாட்டீங்க.
நேரடியாக வந்து மக்கள் வந்து உங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்க. நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வந்து எல்லா துறைகளையும் இது பண்ணிட்டு அந்த எல்லா கட்சிகளையும் ஓவர்டேக் பண்ணி நேரே வந்து கோட்டைக்கு ரோடு போட்டு போயிருவீங்க. இது என்ன பேச்சு? அபத்தமான பேச்சு. சரி, இப்போ அதை விட பெரிய பெரிய நடிகர் தான் கமலஹாசன். கட்சி ஆரம்பிச்சார்ல, நல்லா பேசினார்ல, டார்ச் லைட்டை வச்சு எரிஞ்சு எல்லாம் பண்ணிட்டு இருந்தார்ல, எங்கே போயிட்டார் இப்போ? ஏன் அப்படி போயிட்டார் அவர்? மக்கள்கிட்ட அவர் ஏன் தோத்தாரு? அவர் மட்டுமா ஜெயிக்கணும்ல, ஏன் தோத்தாரு? அதுதான் சொல்றேன், நடிப்புங்கிறது வேற, ரசிகர்கள்ங்கிறது வேற. நடிப்பு அரசியல் வேற வேற, ரசிகர்கள் தொண்டர்களும் வேற வேற. இது களமே வேற. இது மக்கள் மன்றம், மக்களுக்கான தேவை இருக்கிறது. இது வந்து எழுதி வச்சு பேசுகிற விஷயங்கள் இல்லை, இது வசனங்கள் இல்லை. இவர் பேசுறது வந்து இந்த தலைவரோட பேரை கோட் பண்ணி பேசுறது, தலைவரோட கொள்கையை கோட் பண்ணி பேசுறது எல்லாம் விஷயம் இல்லை. அவரோட கொள்கை தான் எங்கள் கொள்கைன்னு சொல்லலாம். சரி, சந்தோஷம். நீங்கள் சொன்ன 3 தலைவர்களும் சூப்பர் தலைவர்கள் தான், மக்கள் தலைவர்கள் தான். ஒருத்தர் ரெண்டு பேர் கொள்கை தலைவராக இருந்தாங்க, ஒருத்தர் நேரடியாக மக்கள் தலைவராக இருந்து ஆட்சி கட்டில் உட்கார்ந்திருந்தவர் காமராஜர். பெரியார் அம்பேத்கர் வந்து நமக்கு அம்பேத்கர் வந்து அகில இந்திய ஆளுமை, உலக ஆளுமை, அவர் ஜெனரல் மினிஸ்டர் இருந்தார். இங்கே வந்து அரசியல் பண்ணலை, இங்கே ஆட்சிக்கு பக்கத்தில் வரல. பெரியார் ஆட்சிக்கு பக்கம் வரவே இல்லை, எலெக்ஷனுக்கே வரல. அவர் கருத்து சொன்னார், ஆதரிச்சார், வழிகாட்டினார், Ideological leader.
ஐடியாலஜிக்கல் லீடர்.
இப்போ நீங்கள் மூணாவதாக சொன்ன காமராஜர் வந்து ஐடியாலஜிக்கலை செயல்படுத்திட்டார். பெரியார் என்ன சொன்னாரோ, அம்பேத்கர் என்ன சொன்னாரோ அதெல்லாம் வந்து செஞ்சு செஞ்சு காட்டினவர் அவர். ஆட்சியிலிருந்து செஞ்சு காட்டினவர் அவர். சரி, நீங்கள் அதெல்லாம் சொல்கிற ஆளுமைகள், மிகப்பெரிய தலைவர்கள், அதெல்லாம் சரிதான். அவர்களை சொன்னால் போதுமா? இப்போ திரும்ப அவங்களை சொல்கிறதுக்கும், இப்போ திரும்ப வந்து சொல்லலாம், பெரியாரை பற்றி பேசுகிறாரு, பெரியார் கொள்கைக்காக போராடுறாரு, கட்சியினுடைய கொள்கையிலே பெண்ணடிமை ஒழிக்கன்றாரு. அம்பேத்கர் சொல்கிறாரு, சாதி ஒழிப்பை மக்கள் விடுதலைன்னு சொல்கிறாரு. காமராஜர் எங்களோட கொள்கை தலைவராக இருக்கிறாரு, எளிய மக்களுக்கு அதிகாரம், அனைவருக்கும் ஜனநாயகம் சொல்றாரு, கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம் சொல்றாரு. அதை செஞ்சவர் காமராஜர். நான் அதான் திரும்ப திரும்ப சொல்றேன், காமராஜருக்கு வெறும் பேர் இல்லை, அது கோட்பாடு, அது கொள்கை, அது வெறும் பெயர் இல்லை, அது வந்து ஒரு ஆளுமை, ஒரு அடையாளம், அது ஒரு ஐக்கான். அப்ப அதை சொல்ற திரும்ப ஒரு ஐக்கான் செயல்படுத்திட்டு இருக்கிறாரு. அதை தான் நான் சொல்றேன் நான். நீங்க நடிகர்கள் அரசியலுக்கு வர்றதை வந்து நீங்க நேரடியா அந்த அந்த ஆட்சி ஜெயிப்போம் தேர்தல் அப்படின்னு மட்டும் பேசாம அரசியல் என்னங்கிறத நீங்க வந்து அவங்களுக்கு புரிய வைங்க, நீங்க சொல்லுங்க. இது மாதிரி கேட்காதீங்க அவர்கிட்ட. அவரை பத்தி எங்கிட்ட மாதிரி ஆளுகிட்ட வந்து ஒரு அரசியல் கட்சி இருக்கிறவங்ககிட்ட வந்து கேட்காதுங்க. வரட்டும், வந்ததுக்கப்புறம் பேசட்டும், களத்துக்கு வரட்டும். வள்ளுவர் கோட்டத்தை வந்து போராட்டம் பண்ணுவாங்க பாருங்க, அன்னை கேளுங்க, உங்களோட வெற்றி என்ன, என்ன செய்ய போறீங்கன்னு கேளுங்க. ஏதாவது பிரச்சனைக்காக மக்கள்கிட்ட வந்து பேசுவாங்க பாருங்க, ப்ரெஸ் பீப்புள்கிட்ட, அன்னை கேளுங்க. வீட்டில் தூங்குறவர்கிட்ட அவர்கிட்ட அதெல்லாம் வந்து சொல்லி அவரை பற்றி பேசி அவர் அந்த இதை பேசுறது வந்து எனக்கு உடன்பாடு இல்லை. இந்த விஜய் அரசியல், கமல் அரசியல், ரஜினி அரசியலில் இந்த எனக்கு உடன்பாடு இல்லை. அதை விட பிரகாஷ்ராஜ் அரசியல் எனக்கு உடன்பாடு இருக்கு. அவர் கட்சி ஆரம்பிக்கலை, ஆனால் கருத்து சொல்றாருல, எது நடந்தாலும் பரவாயில்ல, தப்பு தப்புன்னு சொல்றாருல.
இல்லை, நடிகர்கள் அரசியலை வந்து வெறுக்கிற Chelladurai அவர்கள் ஏன் பிரகாஷ்ராஜை மட்டும் ஏற்கணும்?
கொள்கை அரசியல் நான் ஆதரிக்கிறேன்னு சொல்றேன். நீ நடிகராரு, அது உன்னோட தொழில். நீ டைரக்டராரு, அது உன்னோட தொழில்.
ஆனால் அந்த பிம்பத்தை மட்டும் காட்டிட்டு அரசியல் வர வேண்டாம்னு நான் சொல்ல வரேன். நான் நடிகர்கள் அரசியல் வர வேண்டாம்னு நான் சொல்லலை. நான் நடித்தாலே போதும், நம்ம படம் ஓடினாலே போதும், நமக்கு ரசிகர்கள் இருந்தாலே போதும் அப்படின்னு அந்த அந்த பிம்பத்தை நம்பிட்டு வர வேண்டாம். அது வேற, அது திரையில தோன்றது. அந்த விஜய் நீங்கள் இல்லைங்க. நீங்கள் 67 படத்தில் நடிச்சுன்னா 67 விஜய் நடிச்சிருப்பீங்க, ஸ்டூடெண்ட் நடிச்சிருப்பீங்க, அரசியல்வாதி நடிச்சிருப்பீங்க, ஒரு ரவுடியை நடிச்சிருப்பீங்க, நடிச்சிருக்காரு, வில்லன் நடிச்சிருப்பாரு, அது வேற. அதை பார்த்தா ஓட்டு போடுவாங்க. அது வந்து ஒருத்தர் கற்பனையில் தோணுன கதை, ஒரு எழுதி கொடுத்த வசனம், கவிஞர்கள் எழுதின பாடல் அது. அதை நீங்கள் கொள்கையாவோ இது பேசுனா அப்போ அதுதான் கொள்கைன்னு வரையறுத்து சொல்லுங்கள். இந்த படத்தில் இந்த கவிஞர் எழுதின அந்த பாடல் தான் என்னோட கொள்கைன்னு சொல்லுங்கள். அதை வச்சுட்டு களத்துக்கு வாங்க, மக்கள் ஆதரவு பெறுங்க, களத்துக்கு வாங்கன்னு சொல்கிறேன். அதனால சொல்கிறேன், பிரகாஷ்ராஜ் வந்து ஒரு நடிகராக மட்டும் இல்லாமல் அவர் கருத்தில் நிற்கிறாரு.
ஆனால் இவரும் மீனவர்களுக்கு குரல் கொடுத்துருக்கிறாரு. நீட் அனிதா அவர்களுடைய மறைவுக்கு அவங்க வீட்டுக்கெல்லாம் போய் சொல்லி ஆறுதல் சொல்லியிருக்காரு. ஸ்டெர்லைட்டில் இறந்தவங்களுடைய இல்லங்களுக்கெல்லாம் போய் ஆறுதல் சொல்லியிருக்கிறாரு. ஸோ மக்களுக்காக குரல் கொடுத்துருக்கிறார் பல நேரங்களில் அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
அது நீங்கள் யாராவது கேட்டிருப்பீங்க, அவர் வந்து சொல்லிருப்பாரு, ஒரு சம்பாரிச்சிருக்கிறாரு, அதை வச்சு யாருக்கா உதவி பண்ணியிருப்பாரு, ஒரு படிப்புக்கு உதவி பண்ணிருப்பாரு. நான் அதுக்காக எதுவுமே அவர் செய்ய வரலன்னு நான் சொல்லலை. அது நிறைய பேர் செய்கிறாங்க. நான் என் தகுதிக்கு தகுந்த மாதிரி நான் உதவி பண்ணிருப்பேன். நீங்கள் உங்கள் தகுதிக்கு தகுந்த மாதிரி உதவி பண்ணியிருப்பாங்க. ஒரு பெரும் பணக்காரர்கள் இருக்கிறாங்க, ஒரு இஸ்லாமியர் இருக்காங்க, அவங்கெல்லாம் வந்து சிஸ்டம் போட்டே வந்து உதவி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது அரசியல் ஆகிடுமா? மக்களுக்கு வந்து ஒரு நான் உதவி செய்கிறேன், நான் 2 பேர் படிக்க உதவி பண்ணியிருக்கிறேன், 4 பேர் சாப்பாடு போட்டுருக்கிறது அரசியல் ஆகிடுமா? அது மட்டுமே அரசியல் ஆகிடுமா? அப்படி தலைவர் ஆகிடுவாங்களா? அப்படி இருக்கிறவங்களாம் ஓட்டு போட்டுருவாங்களா? அப்போ எத்தனை பேர் இருக்காங்க? ஒரு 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 வட்டத்தை எடுத்துகிட்டு எவ்வளோ பேர் இருப்பாங்க, ஒரு மாவட்டத்தை எடுத்து எத்தனை பேர் இருப்பாங்க? அதை நீங்கள் பேசாதீங்க. அதுக்காக நான் விஜய் வந்து எது யாருக்குமே எதுவுமே செய்யலை, அவர் வந்து மோசமான ஆள், அவர் கேரக்டர்லாம் நான் டேமேஜ் பண்ணுற மாதிரி நான் பேச வரல. தான் எல்லாரும் தான் செய்கிறாங்க. சூர்யா செய்கிறாரு, அஜித் இது வந்து இந்த கை செய்கிறது அந்த கைக்கு தெரியாமல் நிறைய செய்கிறாரு, விளம்பரமே படுத்துறது இல்லை, வெளிலே சொல்லாமல் செஞ்சுட்டு இருக்கிறாரு. எவ்வளோ பேர் செய்கிறாங்க. சிவாஜி கணேசனுக்கு இல்லாத பாப்புலாரிட்டியா? அரசியல் ஏன் ஜெயிக்க முடியல? அரசியல் வேற.
அவர் ஓட்டே வேற ஓட்டு வேற ஒருத்தர் போட்டு போயிட்டாங்க.
போட்டாங்க. இப்போ டி ராஜேந்தர் இருந்தார், வந்தார். பாக்கியராஜ் இருந்தார், வந்தார். இப்போ இவங்களெல்லாம் வந்து அந்த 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 பிம்பத்தை வச்சு அரசியல் பண்ண முடியாதுங்கிறதுக்கான உதாரணம் அவங்க. அந்த உதாரணம் வந்து இவருக்கும் பொருந்தும். அங்கே நிற்க வேண்டாம்னு சொல்கிறேன். இவரோட செயல்பாடு அப்படித்தான் இருக்குது. ஒரு நாளை குறித்து வச்சுட்டு, இன்னும் 2 வருஷத்துக்கு அப்புறம் நாளை குறித்து வச்சுட்டு அது வரைக்கும் அமைதியாக இருக்கிறது வந்து அரசியலே இல்லை. அப்போ நம்ம அவரை பற்றி பேசணும்னா 2026 வரட்டும், அப்போ பேசுவோம்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களோடு மிக்க நன்றி சார்.
நன்றி.